Okay okay okay. Okay okay okay. Chennai to Trichy main ரோட்டில் தான் இதோட ஆற்றோட பாலம் வந்து அமைஞ்சிருக்கு. அது வழியாக தான் சென்னை போக முடியும், அது வழியாக தான் திருச்சி போக முடியும். அந்த பாலத்து வழியாக தான். அந்த பிரிட்ஜு அங்கே தான் கட்டிருக்காங்க, மேம்பாலம். அந்த மேம்பாலம் இல்லைன்னா அப்புறம் வந்து சுற்றி சுற்றி தான் போகிற மாரி இருக்கும். திட்டக்குடி போயிட்டு போகிற மாரி இருக்கும். இல்லாட்டினா இந்தாண்ட ஆத்தூர் போயிட்டு போகிற மாரி இருக்கும். இந்த பாலம் இல்லைன்னா இந்த பாலம் தான் மெயின் பாலம். சொல்லுங்கள், என்ன லைக் போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை தான் இந்தமாரி நான் வந்து சாப்பிடாம இருக்கிற நாட்கள். எல்லாரும் காணும். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வெயில் இவ்வளோ வெயில் அடிச்சும் பெருசாக சுடல. இந்த பீச்சில் போனால் அந்த வெயில் செம்மையாக அடிக்கும். அந்த பீச்சுக்கிட்ட போனால் ஜில்லுன்னு காற்று அடிக்கும் தெரியுங்களா? அந்தமாரி இவ்வளோ வெயில் அடிச்சும் ஓரளவுக்கு இதாக இருக்குது. ஏன்னா நான் சுற்றிலையும் தண்ணி தான். இது நடுவில் தான் உட்காந்து தான் லைவ் போடுறேன். அதனால் அந்த வெயில் அந்தளவுக்கு தெரியல. மிதமான காற்று சூப்பராக அடிக்குது. வெரி நைஸ். மனசு சந்தோஷமாக இருக்குது. ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஓகே ஓகே ப்ரோ, அதுக்காக தானே வந்திருக்கேன். கண்டிப்பாக ப்ரோ, உங்களுடைய ஆசை தான் நம்மளுடைய இது. நல்ல விஷயங்களை கண்டிப்பாக உடனே பகிர்வோம். Thank you R like. வாங்க எல்லோரும் குளிக்கலாம். கண்டிப்பாக பொங்கலுக்கு இங்கே குளியல் உண்டு. நானும் என் பையனும். அவன் ஆற்றுல குளிக்கணும். இன்னும் இல்லை ப்ரோ, இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் போய் தான் சாப்பிட்ணும். காலையிலே லைவ் போட்டிருப்பேன். பாட்டு ஒன்று தான் லைவ் போடல. இதுதான் நம்மளுடைய இயற்கை சூழல் ஆறு. இதுக்கு பேர் வெள்ளாறுன்னு சொல்லுவாங்க.